விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க அப்படிங்கிற ஒரு டாக் பொதுவாக பொதுவெளியில் இருக்கு. அதை நிரூபிக்கிற மாதிரி நம்மகிட்ட ஒரு ஆ- ஆதாரம் சிக்கியிருக்கு. அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி தான் அப்படிங்கிறத நிரூபிச்சு என்ஜாய் பண்ணலாம். எல்லாரும் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நம்ம கட்ட பஞ்சாயத்தா விசிகாவை நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். அது என்ன அப்படின்னா, தோழர் வேல்முருகன் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் வந்து விக்கிரவாண்டி டோல்கேட்ல பேசின விஷயம் சமீபத்தில் தான் நான் பார்த்தேன். அது ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி அவர் பேசியிருக்காரு. ஆனால் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவை நான் இப்பதான் பார்த்தேன்.
டைரக்டா இந்திய அரசுக்கு போகுதா தனியாருக்கு போகுதா? ஹெச்ஐடி நிறுவனம் யாரு?
ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷன் சார், ஒரு கம்பெனி சார், மும்பையில் இருக்குது.
மும்பாய் மும்பாய்க்காரங்க இங்க இருக்கிற தமிழ் எங்க தமிழ் அடிக்கிறீங்க. அது மும்பாய்க்காரன் கிடையாது. உங்க வாயில வார்த்தை தான் வெயிட் பண்ணேன். இத்தாலியில் இருக்கிற இதனுடைய ஓனர். அங்கிருந்து மும்பையில் ஒரு பினாமியை வச்சு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான். தகவல் உரிமை சட்டத்தில் எல்லாம் இருக்குது. முப்பது செகண்டுக்கு மேல வண்டி நிற்க கூடாது. நீங்க மூணு மணி நேரம் நிற்க வைக்கிறீங்க நைட்ல, ஞாயிற்றுக்கிழமையில, சனிக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு எந்த ஸ்டேட்டு? ஆ ஆ தமிழ்நாட்டில் எந்த ஊரு?
தமிழ்நாடு ஊட்டி.
ஆ ஊட்டியா? எங்க உள்ளூர்காரனுக்கு வேலை இல்லையா?
இல்லை, இவர் இவர் சார் என்ஹெச்
சும்மா கதை விடாதீங்க.
இவர் இவர் என்ஹெச் பாண்டிச்சேரி.
குழு சார், குழு இன்று மாலை பிடி ஏற்கனவே இருக்கிற அஷூரன்ஸ் பிரகாரம் ஆஜராக இருக்கிறார். இந்த சுங்கச்சாவடியில் எத்தனை பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள், அதில் உள்ளூர் பணியாளர்கள் எத்தனை பேர், இந்த மாநிலத்துக்கு சொந்தமானவர்கள் எத்தனை பேர், இதர மாநிலத்திலிருந்து பணி செய்யக்கூடியவர்கள்.
தோழர் வேல்முருகனோட இந்த டோல்கேட் போராட்டம் அப்படிங்கிறத நாம் உண்மையிலேயே நூறு சதவீதம் முழு மனதோட வரவேற்கிறோம். உளுந்தூர்பேட்டை டோல்கேட் அடிச்சு உடைக்கப்பட்டது, இது எல்லாமே சொல்லப்போனா தோழர் வேல்முருகன் தமிழர்களோட வாழ்வுரிமைக்காக அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக பல இடங்கள்ல தே தமிழ் தேசியம் குறித்து எல்லாம் பேசிக்கிட்டு வராரு. அது அதெல்லாம் தாண்டி அவர் அந்த டோல்கேட் பிரச்சாரத்தை முன்னெடுத்தும் போது அது அடிச்சு உடைக்கப்பட்ட போது வெகுவா மக்கள்கிட்ட போய் சேர்ந்தார். அப்படி இந்த மாதிரி ஆதிக்க அதிகார வர்க்கத்தை எதிர்க்க, வெளிப்படையா களத்துல எதிர்க்க ஆஹ் தோழர் வேல்முருகன் மாதிரி அந்த கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாதிரி கட்சி ஒரு கட்சி வந்து நமக்கு தொடர்ந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவர்கிட்ட நம்ம பர்சனலா ஒரு கோரிக்கை வைக்கிறோம், எங்க ஊருக்கும் டோல்கேட் பக்கத்துல ஏதாவது வந்து உங்க மாவட்ட கட்சி தலைமை அலுவலகத்தை வந்து ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு மாவட்ட த தலை கட்சியோட தலைமை அலுவலகத்தையும் எங்கெங்கெல்லாம் டோல்கேட் இருக்கோ அங்க பக்கத்துல ஆரம்பிங்க. ஏன்னா மக்கள் வெகுவா இந்த டோல்கேட்னால அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்க. காவல்துறையை அழைச்சா கூட காவல்துறை அதிகாரத்தின் பக்கம்தான் ஆதரவா பேசுறதே தவிர பொதுமக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தர்றதில்லை. அதே தோழர் வேல்முருகன் அவர்கள் அங்க களத்துல நிக்கிறாங்க, அவரோட கட்சி அங்க களத்துல நிக்குது அப்படின்னா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி இருக்கு. அதனால இந்த ஒரு கோரிக்கையை நம்ம சேர்த்து வச்சுக்கோம். வேல்முருகன் அவர்களோட செயல்பாடுகளை, கட்சி செயல்பாடுகளை நம்ம வரவேற்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஒரே ஒரு சின்ன கம்பேரிசன் மட்டும் நமக்கு தோணுச்சு. இப்போ இங்க இவர் நின்று பேசுற டோல்கேட்டை கேள்வி கேட்கிற இந்த மாதிரியான டோல்கேட்டுக்கு எதிரான பிரச்சாரங்களை வந்து வேற ஒரு கட்சி, வேற ஒரு கட்சி ஏன் வேற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்குது, அண்ணன் திருமாவளவன் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா இந்த பொது சமூகம் அவரை எப்படி பார்த்திருக்கும், இல்லை இந்த ஊடகங்கள் எல்லாம் அவரையோ இல்லை விசிகாவையோ எப்படி கட்டமைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படிங்கிற அந்த கட்சி அந்த பேரை இன்னும் வலுவா மக்கள்கிட்ட இந்த மாதிரியான வீடியோ கிளிப்ஸை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணியே மக்களுக்கு ஆதரவா பேசுற விஷயத்த ஏதோ அவருக்கு சாதகமா அவர் ஃப்ரீயா டோல்கேட்ல போடுறதுக்கு, அவங்க கட்சிக்காரங்க ஃப்ரீயா டோல்கேட்ல போறதுக்கு இவங்க இந்த மாதிரி ரவுடிசம் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க அப்படின்னு ஜாதிய வன்மத்தோட ஊடகங்களும் ஒரு சில ஊடகங்களும் நடந்திருக்கும். அதே தான் வெகு மக்களும் பொது புத்தியோட விசிகாவை அணுகியிருப்பாங்க. இதே அண்ணன் திருமா அவர்களை தவிர்த்துட்டு வேற எந்த கட்சி சார்ந்தவங்க எடுத்தாலும் அது புரட்சியாகவும் போராட்டமாகவும் மாறிடுது. ஆனா விசிகாவோ அண்ணன் திருமாவோ ஒரு போராட்டத்தை இது மாதிரியான தமிழர்கள் உரிமை சார்ந்து இருக்கிற போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அது ஜாதியா மாறிடுது, இல்ல அவருக்கான தனிப்பட்ட லாபத்துக்கான போராட்டமாவோ இல்ல கட்ட பஞ்சாயத்தாவோ அது மாற்றப்பட்டுருது. இது எப்பேற்பட்ட உளவியல், எப்பேற்பட்ட பொது புத்தி, இல்ல இந்த ஊடகங்கள் வலிந்து இந்த பொது மக்கள்கிட்ட ஒரு பொது புத்தியா திணிக்குது அப்படிங்கிறத நாம் உணரணும். எனக்கு தோழர் வேல்முருகன் அங்க பேசினதை பார்த்த உடனே எனக்கு இதுதான் மனசுல பட்டுச்சு, இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கிய காரணமா இந்த பதிவை நம்ம பேசுறோம். அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்துன்னு ஆதாரம் சிக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, தந்தி டிவியில சமீபத்துல ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி அப்பவே பேசணும்னு நினைச்சோம், இதோட சேர்த்து பேசுறோம். ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று ஷேர் பண்ணாங்க. என்னன்னா, குவாரிக்காரங்க கிட்ட த விசிகாவோட மாவட்ட செயலாளர் வந்து மிரட்டி பணம் வசூல் பண்றாரு, கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோவை சின்ன வீடியோ கிளிப்போட சேர்த்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ மக்களுக்காக மக்கள் மக்கள் களத்துல நிக்கிற ஒரு கட்சி எப்படி அதனோட பொருளாதார தேவையை பூர்த்தி செஞ்சுக்கும்? போராட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ மேடை போடுறதோ போக்குவரத்து செலவுகளையோ மக்களுக்காகவே களத்துல நிக்கிற கட்சி மக்கள்கிட்ட பெற்றுதானே அதையெல்லாம் முன்னெடுக்க முடியும். அதான் அந்த அந்த அதனோட அடிப்படை தேவைகளுக்கு சொகுசு வாழ் சீமான் மாதிரி நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு அவருக்கு ஒரு காரு, அவர் மனைவிக்கு ஒரு காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்களுக்கெல்லாம் போற வர செலவு, அமெரிக்கன் ஸ்கூலு அப்படின்றதுக்காக எல்லாம் கிடையாது. கட்சியோட அடிப்படை கட்டமைப்புக்கோ அடிப்படை செலவுகளுக்கோ மக்கள்கிட்ட தானே போய் கையேந்தி நிக்க வேண்டியதா இருக்கு. அப்போ மக்களுக்காக ஒரு நிக்கிற ஒரு கட்சி மக்கள்கிட்ட தானே வந்து நிக்க முடியும். இப்போ விசிகாவை விட்டுருங்களேன், விசிகாவை தவிர்த்துட்டு பெரிய பெரிய கட்சிகள்லாம் பாஜக, இப்ப திமுக எல்லாம் அவங்கெல்லாம் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்றவங்க கிட்ட தேர்தல் பத்திரங்கள் மூலமாவே நிறைய கோடிகள்லாம் வாங்கியிருந்தாங்க, பார்த்திருப்பீங்க.
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ விசி விசிகா ரேஞ்சில் இருக்கிற கட்சிகளே எடுத்துங்களேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோ, நாம் தமிழர் கட்சியோ, இன்னும் பிற கட்சிகளோ எடுத்துக்கங்களேன். அவங்க எப்படி கட்சியை நடத்துறாங்க? அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து போட்டா நடத்துறாங்க. அவங்களும் கான்ட்ராக்டர் கிட்ட வாங்குறாங்க, கடை வச்சிருக்கவங்க கிட்ட வாங்குறாங்க, பொதுமக்கள் கிட்ட வசூலிக்கிறாங்க, வியாபாரிகளை குறி வச்சு வசூலிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் நடத்துறவங்க கிட்ட வசூல் பண்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி காசு வாங்கினா மட்டும் அது செய்தியா போடணும்னு தோன்ற தந்திக்கு ஏன் நாம் தமிழர் கட்சி காசு வாங்குறதையோ பாட்டாளி மக்கள் கட்சி காசு வாங்குறதையோ செய்தியா போட முடியல? எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுது அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து இவங்க இந்த அதிகார வர்க்கத்தினால ஏன் உருவாக்கி விடப்பட்டிருக்கு அப்படின்னா, என் என்னோட நேரடி அனுபவத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, என்ன பிரச்சனைனாலும் நேரடியா அண்ணன் திருமாவை பார்க்க நேர்ல போய் அவர்கிட்ட கோரிக்கை வைக்க மக்கள் கூட்டம் கூட்டமா அங்க போயிடுறாங்க. அவங்களோட ஒவ்வொருத்தர் பிரச்சனையையும் தனித்தனியா நின்று அவங்களோட முழு பிரச்சனையும் காது கொடுத்து கேட்டு என்ன பண்ணணும், நான் யார்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்டு அமைச்சர்கிட்ட பேசணுமா, கலெக்டர்கிட்ட பேசணுமா, எம்எல்ஏ கிட்ட பேசணுமா, எம்பி கிட்ட பேசணுமான்னு அவங்க வந்து பாதிக்கப்பட்டு வர மக்கள் தரப்புல நியாயம் இருந்தா உடனடியா அப்பவே நின்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்டயோ அமைச்சர்கிட்டயோ எம்எல்ஏ கிட்டயோ எம்பி கிட்டயோ உடனடியா கலெக்டர்கிட்டயோ பேசுறாரு. பேசி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்க கிட்ட வந்து நிக்கிறாங்க, அவங்க பிரச்சனையை முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வர்றவங்களுக்கு ஏதோ நீ விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்ட வச்சுக்கிட்டேன் தூக்கி குப்பை தொட்டியில போட்டேன் அப்படின்லாம் கிடையாது. தொடர்ந்து அதை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் பிரச்சனைகளை உடனே உடனுக்குடன் வந்து ஃபோன் பண்ணி அந்த பிரச்சனையை அவங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு, மக்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து அவங்க அவங்க கோரிக்கையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முனைப்போட செயல்படுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவனும். அதனால காண்டான ஆஹ் அதிகார வர்க்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இவங்களை கட்ட பஞ்சாயத்து கட்சியா சித்தரிச்சு பொதுவெளியில பொது பொது புத்தியில விதைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, யாரும் இல்லாத மக்களுக்கு முன்களத்துல நின்று முன்னாடியா உதவி செய்ய ஒருத்தர் நின்று அவங்களுக்காக செயல்படுறதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்னா, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னா அதை நாம அதை நாங்க இன்னும் நிறைய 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 விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்ட எதிர்பார்க்கிறோம். நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க, மக்கள் பக்கம் இருக்கிறதா கட்ட பஞ்சாயத்துன்னா அதை இன்னும் நிறைய செய்யட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மக்கள் மனசுல ஏற்றத்தாழ்வு எப்படி புகுத்தப்படுது, நம்ம பார்வைக்குள்ள ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்கு, வேல்முருகன் அவர்கள் செஞ்சா ஒரு ஒரு விஷயம் ஒரு மாதிரியும், அண்ணன் திருமா செஞ்சா ஒரு விஷயம் ஒரு மாதிரியும் நம்ம பார்க்கப்படுது, நம்ம உளவியல்ல புகுத்தப்படுது அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.